சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, vetrivel muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் கந்தாசிரமம் நிறைந்த கந்தா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை பதியே போற்றி. ஓம் பத்துமலை முத்து குமரா போற்றி. ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி போற்றி. குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்கள் போக்கிடப்பா. விரலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. ஓம் முருகா குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விரலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. ஓம் முருகா போற்றி போற்றி. உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க, என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க காக்க. பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருமல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க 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 கனகவேல் காக்க. ஓம் முருகா போற்றி போற்றி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி போற்றி. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்குமெனதிடத்து ஒரு வலத்து இரு புறத்து அறு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். ஓ முருகா போற்றி போற்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.